Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, பொங்கல் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு tiffin sambar தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப புதுமையான சுவையில் ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி சாப்பிட்டான்னு இட்லியோடு வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்கேன். ரெண்டு பருப்பையுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. அதை ரெண்டு தண்ணி போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே 6 பல் பூண்டு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு இந்த பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வரணும். வெந்த பிறகு நல்லா கடைஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் மீடியம் சைஸில் 3 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். அதோட இந்த காம்பு பகுதியை எடுத்துகிட்டு ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்க போகிறோம், அதனால் ரஃப்பாகவே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கு. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அது கூடவே 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்கல, நல்லாவே மஞ்சி வந்துருச்சு. இப்போ சாம்பார் தாளிக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஒரு 10-12 அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகம் சேர்த்துட்டிங்கன்னா கசப்பாயிடும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ எல்லாமே சேர்ந்து ஒன்றா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் 2 பச்சை மிளகா இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் பச்சைத்தன்மை போகும். இப்போ பச்சை மிளகா லைட்டாக வதங்கின பிறகு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு அது கூடவே 3 வர மிளகா காம்பு எடுக்கல, அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கிறதால அப்படியே சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக மட்டும்தான், காரம் வராது. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு நம்ம மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாமே பச்சையாகவே சேர்த்துருக்கோம். எல்லாத்தோட பச்சை வாசனையும் போகணும். இந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா கட்டியாகும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற துவரம் பருப்பை சேர்த்துட்டு அது கூடவே சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு குக்கர் அலசிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டு செக் பண்ணிக்கோங்க. நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சி சேர்த்துருக்கறதால கொஞ்சம் கட்டி கொடுக்கும். அதனால் கலந்து பார்த்துட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு சாம்பார் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு கட்டியாக இருக்கிறதால மறுபடியும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும் ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போ சாம்பார் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா 5 நிமிஷம் கொதிச்சிடுச்சு. இப்போ ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன். அதை சேர்த்துட்டு புளியோட பச்சைத்தன்மை போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். புளி சேர்க்கும் போது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம 3 தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கோம். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா சாம்பார் ரொம்ப புளிப்பாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கடைசியாக அதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். அருமையான டிஃபன் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.